என் தங்கமே, பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி இன்று உன் முன்னால் வந்திருக்கிறேன். எனக்காக ஆயிரம் பேர், ஏன் லட்சம் பேர் அங்கே காத்து கொண்டிருக்க நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த கருப்பன் காரணமில்லாமல் உன் முன்னால் வந்துவிடவில்லை. இந்த காரணத்தை தெரிந்து கொண்டு கருப்பன் உனக்காக சொல்ல நினைக்கின்ற விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டு அப்பனின் வார்த்தைகளை மதித்து கேட்டால் நான் மகிழ்ச்சியாக உன்னோடு சொல்ல வந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்வேன். இல்லை, இத்தனை மெனக்கெட்டு கருப்பன் உன்னை தேடி வந்த பிறகும் கூட என்னை நீ தவிர்த்துச் செல்வாயானால் கருப்பனின் கோபத்திற்கு ஆளாவது நிச்சயம். அந்த கோபம் உனக்கு எதை கொடுக்கும் தெரியுமா? நீ நினைக்கலாம், கருப்பா ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது, ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கின்றது. இதற்கிடையில் உன் வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் நீ வேறு கஷ்டத்தை கொடுக்கப் போகிறாயா? அப்படியானால் நாங்கள் எங்குதான் செல்வது, யாரிடம்தான் கேட்பது என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒன்று மட்டும் நிச்சயம். கருப்பன் ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய வார்த்தைகளை கேட்கவில்லை என்பதற்காக நான் கோபம் கொண்டு உனக்கு தண்டனையை கொடுப்பேன் என்று சொல்கிறேன் என்றால் அதன் ஆழமான காரணத்தை என் பிள்ளை நிச்சயமாக உணர்ந்திருக்கும். ஏனென்றால் கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற வார்த்தைகள் அத்தனை முக்கியமானதாக இருந்திருக்கும். நீ இப்பொழுது தேவையில்லாமல் கவலைப்படுகின்ற விஷயத்திற்கான முடிவாக கூட இருக்கும். என் பிள்ளை, இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றுதான் நீ ஏங்கி தவித்திருப்பாய். அப்படியானால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னிடம் இருக்கும் பொழுது அதை கேட்க நீ மறுத்தால் எனக்கு கோபம் வராதா? கருப்பன் உன்னை தேடி வந்து உனக்கு இதையெல்லாம் சொல்லும் பொழுது நிச்சயமாக என்னுடைய வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதைத்தானே கருப்பனும் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பேன். நம் பிள்ளைக்காக நாம் வருகின்றோம். அப்படியானால் நம் பிள்ளையும் நமக்கு மதிப்பு கொடுத்து நம் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று தானே நினைப்பேன். பதினெட்டாம் படி காவல் தெய்வமான இந்த கருப்பன் அவ்வளவு விஷயங்களையும் உனக்காக செய்து கொடுக்க நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் இந்த இடத்தில் அதனை நீ பெறாமல் செல்வது உனக்குத்தான் நஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. இது உனக்குத்தான் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று தெரிந்து கொள். அதன் பிறகு கருப்பன் சொன்னது சரியா தவறா என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்காக இந்த கருப்பன் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே பொன்னான நேரங்கள். நான் என்னுடைய நேரத்தை எல்லாம் தவிர்த்து உனக்காக நேரம் ஒதுக்கி வரும் பொழுது அது பொன்னான நேரம்தானே. என் குழந்தையே, இது போன்ற ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் இந்த வாய்ப்பினை தவிர்க்க நீ துணியாதே. இந்த வாய்ப்புகள் வேண்டாம் என்று ஒருபோதும் நீ சொல்லி நிற்காதே. உனக்காக எப்பொழுதும் கருப்பன் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் தங்கமே, கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நான் தெளிவாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உன்னிப்பாக கவனித்திருந்தாயானால் பல சூழ்ச்சிகளின் வெளிப்பாடாகத்தான் அது இருந்திருக்கும். பல மனிதர்களினுடைய தேவையற்ற எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். உன்னை சுற்றி நடப்பதும் உன்னை சூழ்ந்து வருவதும் என்னவென்றும் நீ உணர்ந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்பது மிகப்பெரிய தவறான காரியம். உன்னோடு இந்த கருப்பன் நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பண்ண சாமியினுடைய அருளோடும் ஆசைகளோடும் உனக்கு நான் எதை தருகிறேனோ அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து நான் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் பட்ட பாடுகளும் போதும். இனிமேல் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அவை எல்லாவற்றையுமே நான் உனக்கு சரியாக கொடுக்கும் காலம். என் பிள்ளையே, நம்மை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் என்ன காரணமாக நமக்கு நடக்கிறது என்பதனை நம்முடைய தெளிவான சிந்தனையினால் நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக ஓரிடத்திற்குள்ளே என் பிள்ளை நீ ஓடிக்கொண்டிருக்காதே. அதாவது நீ ஓடிக்கொண்டுதான் இருப்பாய், ஆனால் இடம் நகர்ந்து செல்லாது, நின்ற இடத்திலேயே ஓடிக்கொண்டிருப்பாய். அப்படி ஓடிக்கொண்டிருக்காதே, உன்னுடைய நேரத்தை வீணடிக்காதே. என்ன நடக்கிறது என்பதனையும் ஏது நடக்கிறது என்பதனையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்வதை நீ கவனமாக தெரிந்து கொள் என்றுதான் கருப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையை, மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் நம்மை சிக்கிவிடவும் மிகப்பெரிய சூழ்ச்சிக்குள் உன்னை தள்ளிவிடவும் பல முயற்சிகள் நடக்கும். அந்த இடத்தில் நீ கவனமாக இருக்கும் பொழுது உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாக இந்த வாழ்க்கை உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளையுமே நாம் கவனிக்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது அந்த இடத்தில் நமக்கு சில ஏமாற்றங்கள் நடக்கும். உன் கண்ணையே உன்னால் நம்பிவிட முடியாதபடிக்கு பல சூழ்ச்சிகள் உன்னை தொடர்ந்து நடக்கும்.
எப்பொழுதுமே நீ எதை பற்றிய எண்ணங்களுக்குள் உன் மனதை வைத்திருக்கிறாயோ, எப்பொழுதுமே எதை பற்றிய சிந்தனைகளை நீ தூக்கி சுமக்கிறாயோ, கடைசியில் பார்த்தால் அது ஒன்றுமில்லாததாக இருக்கும். யாருக்கு பிரச்சனைகள் வருகிறதோ, யாரால் பிரச்சனைகள் உருவாகிறதோ, உன்னிடம் வந்து யார் மற்றவர்களை பற்றி தவறாக பேசுகிறார்களோ, இதையெல்லாம் சற்று கவனித்து பார். அவர்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட்டு அவர்களுக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு அதன் பிறகு நாளை அவர்கள் ஒன்றாக சேர்ந்து பேசிக்கொண்டிருப்பார்கள். நீதான் வார்த்தைகளை விட்டு மனஸ்தாபத்தில் அங்கே கலங்கிக் கொண்டிருப்பாய். நீதான் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி அங்கு மிகுந்த வேதனையில் சிக்கி தவிப்பாய். இவர்கள் ஒன்றுமே நடக்காதது போல நல்ல பிள்ளை போல இருந்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் பொதுவாக இந்த வாழ்க்கையில் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ கவனிக்க வேண்டும். உன் கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் இந்த நேரத்தில் நீ எதையுமே விட்டு விடாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளையும் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் மிகப்பெரிய மாற்றத்தின் வெளிப்பாடாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம்மை வீழ்த்த நினைப்பவர்கள், அதாவது மற்றவர்களிடம் உன்னை பற்றி குறை சொல்வார்கள். அதே நேரம் மற்றவர்களை பற்றியும் உன்னிடத்தில் வந்து குறை சொல்வார்கள். அந்த இடத்திலேயே நீ தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் யார் என்பதனை. எப்பொழுது ஒருவர் இன்னொருவரை பற்றி உன்னிடத்தில் குறை சொல்கிறாரோ அந்த நேரமே நீ தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் உன்னை பற்றியும் இப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று, இவர்கள் உன்னை பற்றியும் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்று. எல்லாமுமே என்னவாகிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ளும் நேரம். என் பிள்ளை, உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு சரியாக புரிந்து கொண்டே இருக்கும். உனக்குள் பல நன்மைகளையும் நம்பிக்கையையும் தந்து கொண்டே இருக்கும். இத்தனை நாளும் இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லித் தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ முழுமையாக புரிந்து கொள்ளும் பொழுது இதில் உனக்கு சரியான புரிதல் என்றும் என்றென்றும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியினுடைய அருள் உன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றி இருக்கிறது என்று உணர்ந்திருக்கிறாயா? என் பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிவிடக் கூடாது என்ற ஒரு மனநிலைக்கு நிச்சயமாக நீ வந்திருக்கின்றாய். மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நாம் தீர யோசிக்க வேண்டும் என்ற ஒரு புரிதலுக்கு நீ வந்திருக்கிறாய். இது ஒன்று இந்த நேரம் மட்டும் இருந்தால் போதாது, எப்பொழுதும் இந்த மனநிலை உனக்குள் இருக்க வேண்டும்.
எப்பொழுதுமே இந்த சூழ்நிலை உனக்குள் புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எப்பொழுதும் எந்த நாளும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக புரிய வைத்து கொண்டே இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுது தெரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதே உனக்கு மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளுக்குள் சிக்கிவிட மனம் வராது. மீண்டும் மீண்டும் கஷ்டங்களுக்குள் சிக்கிவிட உனக்கு மனம் வராது. இதிலிருந்து தப்பிக்கவும் இந்த சூழ்நிலைகளை கடக்கவும் என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் நீ உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வருவதை எல்லாம் நீ தானாகவே புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற இந்த பாதைகளை நிச்சயமாக எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். தவறுகளை திருத்திக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் இது போன்ற ஒரு தவறு நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீதான் அத்தனையையும் கடந்து வர வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுத்து உன்னை வாழச் சொல்லும். என் பிள்ளையை, யாருக்காக பயப்படுகிறாய்? எதற்காக பயப்படுகிறாய்? நீ பயப்படுவதனால் இங்கு என்ன நடக்கும் என்று சற்று சிந்தித்துப்பார். துணிந்தவனுக்கு எதுவுமே சிறிய விஷயமாக தெரியும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துணிந்து நிற்பவனுக்கு அந்த தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தை என்று சொல்வது போலத்தான். எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து எதிர்கொள்ள நீ நிச்சயமாக முன்வந்து விட வேண்டும். என் பிள்ளையே, எதுவானாலும் சரி, நீ நினைத்தால் அதை சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. என்ன நடந்தாலும் சரி, நீ யோசித்தால் அது உனக்கு நல்லபடியாக மாறும் என்பதனை நம்பு. எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ சாதித்து விடுவாய். வாழ்க்கையை வாழ்வதற்குத்தானே துணிவு வேண்டும். முடித்து கொள்வதற் கோழையினுடைய அர்த்தம் அல்லவா? அதனால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட நீ எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் கருப்பனின் கைகளால் உனக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றுத்தரும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நன்மைகளை நான் நடத்தி தர வேண்டிய சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் கருப்பன் உனக்காக எந்த மாற்றத்தையும் தந்திடுவேன். கருப்பன் உனக்காக எந்த விஷயத்தையும் கொடுத்திடுவேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கைக்கென்று செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை யாரென்று உனக்கு நான் புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடத்தக்கூடிய அத்தனையையும் நான் சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
எந்த நிலை எப்படி மாறும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நீ தனியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். சுற்றி இருப்பவர்களோடு கூட்டமாக சேர்ந்துதான் ஒரு விஷயத்தை நீ யோசிக்கிறாய் என்றால் ஒருவர் இல்லை என்றால் இன்னொருவர் நிச்சயமாக உன்னை குழப்பிக் கொண்டே இருப்பார். அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் மீது திணித்து கொண்டே இருப்பார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையில் நடத்துவதோடு மட்டுமல்லாமல் இதிலிருந்து உன்னால் மீண்டு வரவே முடியாத அளவிற்கு சோதனைகளையும் உனக்கு கொடுத்து விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் எப்பேற்பட்ட விஷயத்திலும் என் பிள்ளை நீ இதிலிருந்து கடந்து விட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் சந்தித்து கொண்டே இருப்பாய். சில சமயங்களில் எதற்கு இந்த வாழ்க்கை என்று கூட நமக்கு என்ன தோன்றும். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயானால் இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். நம்பிக்கையோடு நல்ல எண்ணங்களையும் உனக்கு கொடுக்கும். நல்ல சிந்தனைகளையும் உனக்கு கொடுக்கும். உன்னுடைய சிந்தனைகளினால் மட்டுமே உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னுடைய எண்ணங்களினால் மட்டுமே எதையுமே உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையினால் என் பிள்ளை தெய்வத்தினுடைய பாதத்தையும் உன்னால் சரணடைய முடியும் என்பதனை மறந்து விடாது. அவ்வளவு எளிதான காரியம் அல்ல தெய்வத்தின் முன்னால் நாம் சென்று நிற்பது. அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல ஒரு தெய்வத்தின் அருளை நாம் பெறுவது என்பது. அது உனக்கு கிடைத்திருக்கின்ற பாக்கியம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விடலாம். உனக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ என்னவெல்லாமோ யோசித்து கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் எதையெல்லாமோ நீ சிந்தித்து கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் இனி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியது போல உனக்கு எல்லா அதிசயங்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். என்ன நடக்கிறது என்று நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறேன். யார் என்ன சூழ்நிலைகளினால் உன்னை காயப்படுத்த வருகிறார்கள், எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி உன்னை துன்பப்படுத்த வருகிறார்கள் என்பதனை எல்லாம் நான் உனக்கு தெளிவுபடுத்துவேன். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை நான் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன் என்றால் அந்த இடத்தில் நின்று அந்த விஷயத்தை நீ பெற நினைக்க வேண்டும். இவர்களை பற்றி நமக்கு தெய்வம் புரிய வைக்கிறது, அப்படியானால் இவர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டுமே தவிர நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ இது சரியாக இருக்காது, இவர்கள் நல்லவர்கள்தான் என்று நீ சொல்லக்கூடாது. என் பிள்ளையே, தெய்வம் இப்படித்தான் உனக்கு இவர்களை அறிமுகப்படுத்தும். இப்படித்தான் ஒவ்வொருவரையும் யாரென்று உனக்கு தெரியப்படுத்தும். அப்படி தெரியப்படுத்துகின்ற நேரத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகு அவர்கள் கொண்டு வருகின்ற சூழ்ச்சிக்குள் சிக்கி அவர்கள் உன்னை காயப்படுத்துகின்ற அந்த காயங்களுக்குள் நீ மாட்டிக்கொள்ள நினைக்காதே. அதன் பிறகு எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள், என்னை இது போன்ற நிலைக்கு தள்ளிவிட்டார்கள் என்று நீ சொல்லி புலம்புவதனால் எந்த பலனுமே கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையை, இதுவரையிலும் நாம் அனுபவித்தது எல்லாம் போதும் என்று நீ எண்ணுகின்ற நேரம் கருப்பன் உன் முன்னால் நிற்கிறேன். இது உனக்கு புரிகிறதா? கருப்பனின் சிந்தனைகள் என்னவாக இருக்கிறது என்பது உனக்கு புரிகிறதா? கருப்பன் எந்த இடத்தில் நின்று உன்னை மீட்டெடுக்கிறேன் என்பது உனக்கு புரிகிறதா? கருப்பனின் அன்பு உனக்கு எதை கொடுக்கிறது என்பது புரிகிறதா? இந்த கருப்பன் உன்னை தொடரும் பொழுதெல்லாம் என்னென்ன பிரச்சனைகளிலிருந்து நீ உனக்கு தீர்வுகளை பெறுகிறாய் என்பது புரிகிறதா? இதுவரையிலும் நீ சந்தித்ததை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் இவர்களை எல்லாம் பொருட்படுத்தாதே. உனக்கான வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க துணிந்து விடு. உன்னை நான் நிச்சயமாக வழிநடத்தி செல்வேன். நீ விரும்பியதையும் நீ ஆசைப்படுவதையும் நான் உன் கைகளில் நிரந்தரமாக கொடுப்பேன். என் பிள்ளைக்கென்று இந்த வாழ்க்கை தரக்கூடிய சந்தோஷங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும். கருப்பண்ணசாமி உன் வீட்டை தேடி வந்து விட்டேன். உனக்காக உன்னோடு பேசுவதற்காக நான் வந்து விட்டேன். உன்னை சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வேறறுத்து உனக்குள் நல்ல விஷயங்களை கொடுக்க நான் வந்து விட்டேன். பல நன்மைகளையும் பல சூழ்நிலைகளையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கென தந்துவிட நினைத்து விட்டேன். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, இந்த கருப்பண்ண சாமியின் அருளாசிகளோடு என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மீட்டெடுக்கும் ஒவ்வொரு நொடியிலும் அதற்கு ஏற்றது போல நீ துணிந்து விட்டாயானால் இனி என்றுமே உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். கருப்பனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் இனி எல்லாமுமே உச்சத்தை தொடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்கு எல்லாவற்றிலும் சிறந்ததொரு நிலையை கொடுக்க எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்படி இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ நீயாக இருக்க பழகி கொண்டாயானால் அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
எவ்வளவு பேர் உன்னை மாற்ற முயற்சி செய்தாலும் நீ மாறக்கூடாது. என் பிள்ளையே, எளிதாக சொல்லிவிடுவார்கள், அவர்கள் சொன்னதை நான் கேட்டேன் என்று. அப்படியானால் உன்னுடைய அறிவு எங்கே சென்றது? உன்னுடைய புத்தி எங்கே சென்றது? அது உனக்கு சொல்லவில்லையா இது தவறு என்று? அப்படியானால் வேண்டும் என்றே செய்கின்ற ஒரு காரியத்திற்கு பழியை மட்டும் இன்னொருவர் மீது தூக்கி போடுகிறார்கள். இதுவெல்லாம் தவறான செயல். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நான் இவர் சொல்லி செய்தேன், அவர் சொல்லி செய்தேன் என்று ஒருவர் உன்னிடத்தில் சொல்கிறார் என்றால் அவரை ஒருபோதும் என் குழந்தை நீ நம்பிவிடாதே. அவர்களை ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளாதே. என்றுமே திருந்தாதவர்கள்தான் இது போன்ற செயல்களை சொல்வார்கள். என்றுமே திருந்த முடியாதவர்கள்தான் இது போன்ற விஷயங்களை சொல்வார்கள். உண்மை என்னவென்று நீ ஆராய்ந்து பார்த்தால் அந்த இடத்தில் அடுத்தவர்களையும் அந்த தவறுகளை செய்யச் சொல்லி தூண்டியவர்களே இவர்களாகத்தான் இருப்பார்கள். அதனால் இவர்களை நாம் நம்ப வேண்டும் என்பதற்காக இவர்கள் செய்கின்ற தவறுகளையும் நாம் ஒருபோதும் ஊக்குவிக்க கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் வந்துவிட்ட வாழ்க்கை வெற்றியின் அடித்தளம். உனக்கு இனி நடப்பது எல்லாமுமே மிகச்சரியான புரிதலை கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே கலங்கக்கூடாது. இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கலக்கமே வேண்டாம். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியினுடைய அருள் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.